அவர் எப்படி கட்டிய மனைவி தவிர வேற ஒரு பெண்ணின் நிழலை தொட்டறிய மாட்டார். தமிழ்நாட்டு பாட நூல்ல இருக்கு சண்டாளன். சண்டாளன்னா யாருன்னு நம்ம தாத்தா நாமக்கல் கவிஞர் இல்லையா? தாயை நிந்தித்தவன், தந்தையை வெறுத்தவன், இதெல்லாம் சொல்றாரு. அது ஒரு இழி சொல். சரி வேணாம் விட்டுருவோம். இன்னையிலிருந்து சண்டாளன்னு பாடாதீங்க, கொடும் சனியன்னு பாடுங்க. வேற ஏதாவது வரி வேணும்னா கேளுங்க, எழுதி அனுப்புறேன். நாட்டுக்கு இதெல்லாம் பிரச்சனைங்க, இவங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனை. இந்த நாடு அனுபவிக்கிற பெரிய மீனவர் படுகொலை காரணமே இவங்க தாங்க. கச்சத்தீவை எடுத்து கொடுத்துட்டு கொடுத்தவன் காங்கிரஸுங்க, கொடுக்கும்போது கூட நின்று வேடிக்கை பார்த்தது திமுக. அது ரெண்டு பேரும் கூட்டணி வச்சு ஓட்டை வாங்கிட்டு மஞ்சள் குளிச்சுட்டு இருக்கு. நானூறு டிஎம்சி வந்துட்டு இருந்ததுங்க கர்நாடகாவிலிருந்து நமக்கு தண்ணீர், நானூறு டிஎம்சி. அது பத்தாவதுன்னு வழக்கு போட்ட பெருந்தகையை ஐயா கருணாநிதி, அம்மையார் இந்திரா காந்தி பிரதமர். அப்போ முன்னூத்தி ஐம்பத்தாறு பயன்படுத்தி ஆட்சியை கலைச்சி விடுகிற ஒரு முறை இருக்கு. அதில் கலைச்சி விட்டுருவாங்கன்னா கட்சித்தீவை கொடுக்க காத்துட்டு இருந்தேன், பொறுமையா இருந்தேன். ஆண்டுதோறும் பல லட்சக்கணக்கான தொண்டனை கூட்டி மாநாடு போட ஏடா இப்பவே ஹிட் ஆயிடுச்சடா. அன்னைக்கு இப்படிதான் என் மகன் பெரியவன் கோயில் பிறந்த நாளே கோயிலுக்கு போனேன். சிவன் கோயிலை கும்பிட்டு முருகன் கோயிலுக்கு போனேன். அங்கே போனால் குருக்கள்லாம் கூடிட்டு, ஐயா இந்த பாட்டை ஒரு தடவை பாடிட்டு நீ பாடுறதா போயிருந்தா. கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, கொடும் சனிகாரன் கருணாநிதி, பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு புதைத்திட்ட காரணம் கருணாநிதி, அண்ணாவின் புகழுக்கு களங்கத்தை விளைத்திட்ட கருணாகம் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி, கொடும் சதிகாரன் கருணாநிதி. இந்த சதியெல்லாம் விதி விதி என்று மிதித்து தகர்க்கிற ஒரு காலத்தை பிரபாகரன் பிள்ளைகள் உருவாக்கி கொண்டு வருகிறோம். இருபத்தி ஆறில் எங்களுடைய ஆட்டம் தொடக்கம். தமிழ்நாடு எங்கள் அதிகாரத்திற்குள் அடக்கம்.